Indraiya News Channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, ஒரு நாட்டின் பாதுகாப்பை முக்கியமாக கவனித்து வருவது அந்த நாட்டின் இராணுவம். நமது இந்திய இராணுவம் பல வகைகளிலும் நமது நாட்டினை பிற நாடுகளின் தாக்குதலிலிருந்து காப்பாற்றுவதற்காக அரும்பாடுபட்டு வருகிறது என்பதனை நமது Indraiya News Channel வீடியோக்களில் பெரும்பாலும் விவாதித்துள்ளோம். நண்பர்களே, இராணுவத்தின் முப்படைகள் மிக சிறந்த தொழில்நுட்பத்தோடு இருந்தாலும் அந்த தொழில்நுட்பங்களை இராணுவ ஆயுதங்களை பார்த்து கொண்டே சும்மா இருந்துவிட முடியாது. அந்த ஆயுதங்களை பயன்படுத்துவதன் மூலம், அந்த ஆயுதங்களை அடிக்கடி நாம் சோதனை செய்வதன் மூலம் மட்டுமே நமது நாட்டினை பிற நாடுகளின் தாக்குதலிலிருந்து தடுத்து விட முடியும் என்று கூறிவிட முடியாது. நண்பர்களே, உங்களுக்கு தெரியும், 1999ஆம் ஆண்டு பாகிஸ்தானில் உள்ள இராணுவ வீரர்கள் இந்தியாவின் மேற்கு பகுதியிலிருந்து கார்கில் பகுதிக்கு மலைகள் வழியாக நடந்து வந்து அங்கு சுமார் 10,000க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் நமது கார்கில் பகுதியை பிடிப்பதற்காக வேண்டிய அனைத்து ஆயத்தங்களையும் சுமார் ஒரு மாதத்துக்கு முன்பாக செய்து நமது கார்கில் பகுதியில் வந்து தாக்குதல் நடத்துவதற்காக அவர்கள் தயாரான நிலையில் இருந்துள்ளார்கள். நண்பர்களே, ஆகவே அப்போதும் நமது இராணுவம் மற்ற நாடுகளை விட மிக சிறந்த இராணுவமாக இருந்தாலுமே ஒரு மாதமாக அந்த பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் கார்கில் பகுதி வழியாக நமது இந்தியாவிற்குள் காஷ்மீர் பகுதிக்கு நுழைவதை நம்மால் கண்டுகொள்ள முடியவில்லை. நமது இராணுவம் அவற்றை கண்டுகொள்ள முடியாத ஒரு நிலைமை அப்போது இருந்தது நண்பர்களே. ஏனென்றால் அந்த மலைப்பகுதியில் யார் வரப்போகிறார்கள் என்று கருதி அங்கு கண்காணிப்பு பணிகள் எதுவுமே செய்யவில்லை. அங்கு நமது இராணுவ வீரர்களும் அந்த கார்கில் பகுதியில் நிறுத்தப்படவில்லை. ஆகவே இதனை அறிந்த பாகிஸ்தானில் அப்போது பிரதமராக இருந்த திரு நவாஸ் ஷரீப் அவர்களுக்கும் தெரியாமல் அந்த நாட்டின் இராணுவ அதிகாரி, உயர் அதிகாரி திரு முஷாரப் அவர்கள் இராணுவ வீரர்களை கார்கில் பகுதி வழியாக இந்தியாவிற்குள் வந்து காஷ்மீரை பிடிக்கலாம் என்ற ஒரு பெரிய திட்டத்தினை தீட்டி அவர்கள் உள்ளே நுழைந்துள்ளனர். நண்பர்களே, இந்த வித தகவல்கள் எதுவுமே நமது இராணுவத்திற்கும் நமது அரசுக்கும் நம் இந்திய பொதுமக்களுக்கும் அப்போது தெரிய வாய்ப்பில்லாமல் போய்விட்டது நண்பர்களே. ஆகவே அங்கு ஆடு மேய்ப்பவர்கள் கூறிய தகவலின்படி இந்த வகையில் பாகிஸ்தான் வீரர்கள் கார்கில் பகுதி உள்ளே நுழைந்து ஆயுதங்களுடன் உள்ளனர் என்று தகவல் கிடைத்த பின்புதான் நமது இராணுவம் மிக வேகமாக சென்று அதை தடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டது நண்பர்களே. இதற்காக 3 மாதத்திற்கு மேலாக நாம் அங்கு போர் செய்ய வேண்டியிருந்தது. ஏராளமான வீரர்களை நாம் இழக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது நண்பர்களே. ஆகவே அப்போது போர் மிக தீவிரமாக நடந்து கொண்டிருந்த போது திரு நவாஸ் ஷரீப் அவர்களை அமெரிக்கா அழைத்து, இந்த மாதிரியான போரை உடனே நிப்பாட்டுங்கள், இல்லை என்றால் உங்களுக்கு அழிவு அதிகமாக ஏற்படக்கூடும் இந்தியா மூலம் என்று கூறியதன் அடிப்படையிலேயே மீதி இருந்த ஜவான்கள் திரும்ப பாகிஸ்தானுக்கு சென்றார்கள் நண்பர்களே. அங்கே பாகிஸ்தான் வீரர்கள் ஏராளமான பேர் இறந்தார்கள். அவர்கள் எங்கள் நாட்டு இராணுவ வீரர் இல்லை என்று பாகிஸ்தான் கூறி அந்த இராணுவ வீரர்களின் உடல்களை பாகிஸ்தான் இராணுவம் மீள எடுத்து செல்ல மறுத்துவிட்டது நண்பர்களே. ஆகவே நமக்கு எதிர்நாடுகள் என்னென்ன செய்து கொண்டிருக்கின்றன என்பதனை அறியக்கூடிய வாய்ப்பு அப்பொழுது நம்முடைய இல்லை நண்பர்களே. 1991ஆம் ஆண்டு வாக்கில்தான் விமானங்களை வைத்து கண்காணிப்பு செய்யும் பணியை அமெரிக்கா முதன் முதலில் ஆரம்பித்தது. அதற்கு Airborne Early Warning System, Airborne Early Warning and Control System, AWACS என்று அமெரிக்கா அதற்கு பெயரிட்டது நண்பர்களே. ஆனால் நம்மிடம் அந்த வகையான விமானங்கள் அப்பொழுது இல்லை. 1999ஆம் ஆண்டு வாக்கில் அந்த வகையில் வானத்திலிருந்து எதிர்நாடுகளை கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு சிஸ்டம் நம்மிடம் அப்போது இல்லை நண்பர்களே. ஆகவே பாகிஸ்தானில் உள்ள வீரர்கள் கார்கில் பகுதி வழியாக நம்ம இந்தியாவிற்கு நுழைந்ததை நம்மால் அப்போது தகவல்களை திரட்ட முடியவில்லை. அதே போன்று நண்பர்களே, 2019ஆம் ஆண்டு நமது பாலக்கோட்டு விவகாரத்தில் பாகிஸ்தானின் F16 விமானம் இந்தியாவிற்குள் பறந்து வருகிறது நம் நாட்டை தாக்குவதற்காக மிசைல்களுடன். பாலக்கோட்டு விவகாரத்தில் நமது இந்திய இராணுவம் விமானப்படையை அனுப்பி முதன் முதலாக சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பாகிஸ்தானுக்கு உள்ளே சென்று நடத்தியது. பாகிஸ்தானின் விமானப்படையை ஏமாற்றி பாகிஸ்தானிற்கு உள்ளே சென்ற நமது விமானம் அங்கு பயிற்சி பெற்று வந்த தீவிரவாதிகளின் இடங்களை கண்டறிந்து தாக்குகிறது நண்பர்களே. மிசைல்கள் அனுப்பப்படுகின்றன.
தீவிரவாதிகள் பதுங்கி பயிற்சி பெற்று வந்த இடங்களை அழிக்கின்றன இந்த மிசைல்கள். ஓடி ஒளியக்கூடிய அந்த தீவிரவாதிகளை விமானத்தில் உள்ள துப்பாக்கிகள் மூலம் சுட்டு அழிக்கிறார்கள். பயிற்சி பெற்று வரும் தீவிரவாதிகளின் கட்டிடங்களை ஒவ்வொன்றாக குறிவைத்து தாக்குகிறார்கள் நமது இந்திய விமானப்படையினர். ஆகவே எதிர்வினை கொடுப்பதற்காக உடனடியாக பாகிஸ்தான் தனது F-16 விமானங்களை பல ஆயுதங்களுடன் மிசைல்களுடன் இந்தியாவிற்குள் அனுப்பியது நண்பர்களே. இந்தியாவில் அப்போது வானத்திலிருந்து கண்காணிக்கக்கூடிய அமைப்பு அவாக்ஸ் அமைப்பு, AWACS, Airborne Early Warning and Control System என்று கூறுவார்கள். அந்த வகையான போர் விமானம் நம்மிடம் அப்போது இல்லை. ஆகவே பாகிஸ்தானிலிருந்து F-16 விமானம் மேலே பறந்து வரும்போது அதன் நம்ம இந்தியாவின் மேற்கு பகுதியில் உள்ள அந்த மலை பிரதேசங்கள் அந்த விமானங்கள் பறந்து வருவதை லோ லெவலில் மிக குறுகிய உயரத்தில் பறந்து வருவதை நாம் கண்டுகொள்ள இயலவில்லை. இருப்பினும் அவர்கள் இந்தியாவின் எல்கைக்குள் அருகில் வரும்பொழுது அங்கிருந்த ரேடார் இந்த மாதிரியாக F-16 பறந்து வருகிறது என்ற தகவலை உடனடியாக நமது இராணுவத்திற்கு கொடுத்தது. அப்போது 10 நிமிடம்தான் இருந்தது அந்த விமானம் இந்தியாவிற்குள் நுழைவதற்காக. இந்தியாவிற்குள் நுழைந்து விட்டது. நுழைந்து மிசைல்களை அவை இந்தியா மீது தாக்குதல் நடத்துகிறது. அதற்கு முன்பாகவே மிசைல்களை தாக்குதல் நடத்துவதற்கு முன்பாகவே அவர்கள் இந்திய எல்லைக்குள் உள்ளே நுழைவதற்கு முன்பாகவே இந்த ரேடார் கொடுத்த தகவலின்படி உடனடியாக நமது விமானம் Mig 21 மற்றும் Mig 29 விமானங்கள் உடனடியாக கிளம்பி சென்றன. அதில் தான் நமது இராணுவ வீரர் ஒருவர் அந்த F-16 விமானத்தை சுட்டு வீழ்த்துவது மட்டுமில்லாமல் அந்த விமானத்தை Mig 21 விமானத்தை பாகிஸ்தான் நாடும் சுட்டு வீழ்த்தி நமது வீரர் பாகிஸ்தானில் இறங்கி அங்கு அந்த நாட்டின் இராணுவ வீரர்களால் பிடிக்கப்பட்டு பின்பு இந்தியாவின் கடுமையான எச்சரிக்கைக்கு பின் அவர்கள் நமது இராணுவ வீரர்களை திருப்பி அனுப்பினார்கள் என்பதனை நமது Indraiya News channel நண்பர்கள் தெரிந்திருப்பீர்கள். நமது நாட்டில் உள்ள ரேடார்களும் பாகிஸ்தானிலிருந்து பறந்து வரக்கூடிய விமானங்களை உடனடியாக கண்டு நமக்கு தகவல் கொடுக்க முடியவில்லை. ஏனென்றால் அந்த மலைகள் அந்த விமானம் பறந்து வருவதை தடுக்கின்றன. நமது ரேடார்கள் அவற்றை கண்டுகொள்ள முடியவில்லை.
ஆகவே இவ்வாறான தோல்விகள் நமக்கு நமது இராணுவம் மிக சிறந்த இராணுவமாக இருந்தாலும் இந்த மாதிரியான எதிர்நாடுகள் உள்ளே நுழைந்து வருவதை கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உள்ளது நண்பர்களே. இதன் அடிப்படையிலேயே காஷ்மீர் பகுதியில், லடாக் பகுதியில் சீன அரசு கடந்த 10 வருடங்களுக்கு முன்னதாக சிறிது சிறிதாக உள்ளே நுழைந்து இஸ்லாமிய ஸ்லைசிங் என்று சொல்வார்கள், அந்த வகையில் சிறிது சிறிதாக நமது எல்கைக்கு உள்ளே நுழைந்து நமது பகுதிகளை கொஞ்சம் கொஞ்சமாக பிடித்து வைத்துள்ளதாக பத்திரிகை செய்திகள் தெரிவிக்கின்றன நண்பர்களே. ஆகவே நமது இந்திய விமானப்படையும் இந்திய அரசும் இந்தியான கண்காணிப்பு விமானங்கள் நமக்கு வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் அவாக்ஸ் வகை விமானங்களை தயாரிப்பதற்காக நமது நாடு சுமார் $1 பில்லியன் மதிப்பிலான தொகையை செலவிட முடிவு செய்தது நண்பர்களே. இதன் அடிப்படையில் தான் நேத்ரா என்று சொல்லக்கூடிய அவாக்ஸ் விமானங்களை நமது இந்திய விமானப்படையை தயாரிக்க ஆரம்பித்தது நண்பர்களே. இந்த நேத்ரா வகை விமானங்கள் மேலே 24 மணி நேரம் பறந்து கொண்டிருக்கும். அவை எதிர்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான நடவடிக்கைகளுமே கண்டு நமக்கு உடனடியாக தகவல் கொடுக்கும் நண்பர்களே. இவற்றில் முக்கியமான மிக சிறந்த ரேடார்களும் சென்சார்களும் இவற்றில் இருக்கும். இந்த வகையான நேத்ரா அவாக்ஸ் என்று சொல்லக்கூடிய நேத்ரா வகையை சேர்ந்த விமானங்கள் நம்மிடம் தற்போது 3 எண்கள் செயலாற்றி வருகின்றன நண்பர்களே. இந்த அவாக்ஸ் விமானங்கள் இஸ்ரேல் நாட்டின் பால்கான் என்று சொல்லக்கூடிய அவாக்ஸ் ரேடார்கள் மூலம் செயல்பட்டு வருகிறது. இது ரஷ்யாவின் IL-76 என்று சொல்லக்கூடிய விமானத்தில் பொருத்தப்பட்டு இந்த நேத்ரா விமானம் செயல்பட்டு வருகிறது நண்பர்களே. ஏற்கனவே இந்த விமானத்தில் முன்பகுதியில் நமது AESA ரேடார்களை பொருத்தலாம். தற்போது நமது AESA radar AESA advance electronically scanned array of radar என்று கூறுவார்கள். நமது உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்டது. இதை பல நாடுகளும் அந்தந்த நாட்டின் ஆராய்ச்சி தன்மைக்கு ஏற்ப அந்தந்த நாடுகளும் இவற்றை கண்டுபிடித்து வைத்துள்ளன. நமது DRO நிறுவனமும் நமது இந்திய விமானப்படைக்காக இந்த AESA ரேடாரை மிக மிக திறமையான மிக மிக சக்தி வாய்ந்த ரேடாரை கண்டுபிடித்து அவற்றை நமது தேஜஸ் மார்க் 1, தேஜஸ் மார்க் வைத்துள்ளன. நமது DRO நிறுவனமும் நமது இந்திய விமானப்படைக்காக இந்த AESA ரேடாரை மிக மிக திறமையான மிக மிக சக்தி வாய்ந்த ரேடாரை கண்டுபிடித்து அவற்றை நமது தேஜஸ் மார்க் 1, தேஜஸ் மார்க் 1A போன்ற விமானங்களிலும் நாம் தற்போது பொருத்தி வருகிறோம் நண்பர்களே. ஆகவே இந்த நேத்ரா என்று சொல்லக்கூடிய அவாக்ஸ் விமானம் பிற நாடுகளை கண்காணிக்கக்கூடிய விமானம், வானத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை கண்காணிக்கக்கூடிய விமானம், ஐஸ் இன் the sky என்று கூறுவார்கள். வானத்தில் நம் கண் பார்வை இருக்கும் வரை வானத்தில் என்னென்ன நடந்து கொண்டு இருக்கின்றது, வானத்திற்கு அப்பால் பிற நாடுகளிலிருந்து என்னென்ன நடவடிக்கைகள், போர் நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை கண்காணிப்பதற்காக எதிர்நாட்டு விமானங்கள், எதிர்நாட்டு மிசைல்கள், எதிர்நாட்டு ராக்கெட்டுகள், ட்ரோன்கள் முதலெல்லாம் பறந்து வரும்போது அவற்றை உடனடியாக இந்த விமானமானது நமக்கு தகவல் கொடுக்கும் நண்பர்களே.
ஆகவே இந்த IL-76 என்ற ரஷ்ய விமானத்தில் கீழ்ப்பகுதியில் ஏற்கனவே அந்த விமானத்திற்குரிய ரேடார் பொருத்தப்பட்டிருக்கும். மேல் பகுதியில் நம் இஸ்ரேல் நாட்டிலிருந்து வாங்கப்பட்ட பால்கோன் என்ற ரேடாரானது இந்த தற்போது 3 வகையான நேத்ரா விமானங்கள் தயார் செய்யப்பட்டு அவை தற்போது இந்த கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றன நண்பர்களே.
எதிரி நாடுகளின் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்காக
அவாக்ஸ் என்று சொல்லக்கூடிய நேத்ரா என்று நமது இந்திய அரசு பெயரிட்டுள்ளது. நேத்ரா அவாக்ஸ் விமானங்கள் 3 எண்கள் தற்போது நமது இந்திய வான்வெளியில் பறந்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே. இவை நமக்கு தேவையான தகவல்களை உடனுக்குடன் தந்து கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நண்பர்களே, இந்த அவாக்ஸ் விமானங்களையும் மறைத்து உள்ளே வரக்கூடிய ஸ்டெல்த் வகை விமானங்கள் நிறைய வந்துவிட்டன. ஸ்டெல்த் வகை விமானங்கள் வந்தாலுமே அவற்றையும் கண்டுகொள்ளக்கூடிய அளவிற்கு நமது இந்த அவாக்ஸ் விமானங்கள் தயார் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கில் நமது இந்திய விமானப்படையும் இந்திய அரசும் மிக தீவிரமாக இந்த செயலில் ஈடுபட்டு வருகிறது நண்பர்களே. அதாவது நமக்கு ஏற்கனவே P 8i என்று சொல்லக்கூடிய ஒரு கண்காணிப்பு விமானத்தினை நாம் ஏற்கனவே அமெரிக்காவிலிருந்து வாங்கியுள்ளோம் என்பதனை நமது Indraya News சேனல் நண்பர்களுக்கு தெரியும். இது சம்பந்தமான ஒரு தனியான வீடியோ நமது Indraya News சேனலில் உள்ளது நண்பர்களே. பார்க்காத நண்பர்கள் P 8i Poseidon 8 என்ற விமானம், இது ஐ என்பது இந்தியாவை குறிக்கும். ஸோ P 8i என்ற பேரில் ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளோம் நண்பர்களே. அதை பார்த்து விவரம் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த P 8i விமானமானது ஏற்கனவே நமக்கு நமது இந்திய கடற்பரப்பில் பறந்து கொண்டு கடற்பரப்பு வழியாக வரக்கூடிய அனைத்து வகையான தாக்குதல்களை கண்டுபிடிப்பதற்காகவும் எதிர்நாடுகளின் செயல்களை கண்டுபிடிப்பதற்காகவும் கண்காணிப்பு பணியை செய்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த விமானமானது நீர்மூழ்கி கப்பல்களை தாக்கக்கூடியது. ஏனென்றால் நீர்மூழ்கி கப்பலானது கடல் வழியாக கண்ணுக்கு தெரியாமல் ரேடார்களுக்கு தெரியாமல் வரக்கூடிய ஒரு ஆபத்து நமது நாட்டிற்கு. ஏனென்றால் நமக்கு கடற்பரப்பு மிக ஏராளமான அளவில் உள்ளது. ஆகவே அந்த வழியாக பாகிஸ்தான் அல்லது சீனா நாட்டின் விமானங்களை உள்ளே வந்து நம்மை தாக்கக்கூடும் என்ற அர்த்தத்தில் நாம் அமெரிக்காவிடமிருந்து பொசிடியோன் 8 என்று சொல்லக்கூடிய 12 எண்கள் வாங்கி அவற்றை நாம் பயன்படுத்தி வருகிறோம் நண்பர்களே.
விமானங்களை
இவை கடல் வழியாக வரக்கூடிய எந்த இலக்காக இருந்தாலும் உடனடியாக கண்டுபிடித்து அரை மணி நேரத்தில் அந்த இடத்திற்கு சென்று அந்த இலக்கினை அழிக்கக்கூடிய வகையில் இந்த விமானத்தில் வேண்டிய வசதிகள் உள்ள நண்பர்களே. இந்த நீர்மூழ்கி கப்பலை அழிப்பதற்கும் நீர்மூழ்கி கப்பலிருந்து வரக்கூடிய ஆயுதங்களை தடுத்து நிறுத்துவதற்கும் என்ற வகையில் ஏராளமான ஆயுதங்கள் இந்த P 8i என்று சொல்லக்கூடிய இந்த விமானத்தில் உள்ள நண்பர்களே. இவை நமது கடற்பகுதியை தற்போது 24 மணி நேரம் கண்காணித்து வருகிறது நண்பர்களே. நேத்ரா என்ற அவாக்ஸ் விமானம் தற்போது 3 எண்கள் உள்ளன. இவை மார்க் 1 என்று கூறப்படுகிறது. ஆகவே நேத்ரா மார்க் 1 என்ற வெர்ஷனில் 6 எண்கள் அவாக்ஸ் விமானங்களை தயாரிப்பதற்கு இந்தியா ஏற்கனவே முடிவு செய்தது. அதில் 3 எண்கள் தயார் நிலையில் உள்ளன. மீதி 3 எண்கள் தற்போது தயாரிக்கப்பட்டு வருகின்றன நண்பர்களே. இது மட்டும் இல்லாமல் இந்த நேத்ரா மார்க் 2 என்ற விமானம் 6 எண்கள் தயாரிப்பதற்கும் நமது இந்திய விமானப்படை முடிவு செய்துள்ளது.
ஆகவே 12 எண்கள்
நேத்ரா கண்காணிப்பு விமானங்களை, அவாக்ஸ் விமானங்களை தயாரிப்பதற்காக ஏற்கனவே $1 பில்லியன் US மதிப்பிலான தொகை நமது இந்திய அரசு ஒதுக்கியுள்ளது நண்பர்களே. நண்பர்களே, நாம் இந்த படிப்பினையின் மூலமாகத்தான் கார்கில் பகுதியில் உள்ளே உள்ள இந்த பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள், மேலும் இந்த பாகிஸ்தானின் F16 விமானம் உள்ளே வருவதை கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆகிய இந்த இரு நடவடிக்கைகளின் காரணமாக, இந்த இரு நடவடிக்கைகளில் நமக்கு ஏற்பட்ட தோல்வி காரணமாக நாம் உடனடியாக இந்த அவாக்ஸ் விமானங்களை தயார் செய்தோம். ஆகவே 12 எண்கள் விமானங்கள் தயாரிப்பதற்கு நாம் ஏற்பாடுகள் செய்து அந்த தயாரிப்பு பற்றி நடைபெற்று வருகிறது நண்பர்களே. ஏற்கனவே 3 எண்கள் தயாரிக்கப்பட்டு தற்போது பணியில் உள்ள நண்பர்களே. ஆனால் நாம் மிக தாமதமாகத்தான் இந்த அவாக்ஸ் விமானங்களை நாம் தயாரித்துள்ளோம் நண்பர்களே. ஏனென்றால் சைனா ஏற்கனவே 30 எண்களுக்கும் மேலாக இந்த அவாக்ஸ் விமானங்களை வைத்துள்ளது. அதுபோன்று பாகிஸ்தான் 11 எண்கள் அவாக்ஸ் விமானங்களை வைத்துள்ளது. ஆகவே நாம் பாலக்கோட்டில் சென்று தாக்கியதை அவர்கள் கண்டுபிடிக்க முடியாவிட்டாலும் அவர்கள் நம்ம நாட்டில் என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து அவாக்ஸ் விமானத்தின் மூலம் அறிந்துதான் அவர்கள் F16 விமானத்தை பல மிசைல்களை பொருத்திய ஆயுதங்களுடன் நம் நாட்டுக்கு உள்ளே அனுப்பியுள்ளார்கள் நண்பர்களே. ஆகவே அதன் பின்னர் தான் நாம் அவாக்ஸ் விமானங்களின் முக்கியத்துவத்தை கருதி நாம் அவற்றை தயாரித்தோம். அதன் பின்னர் P 8i விமானத்தையும் நாம் வாங்கி பயன்படுத்தியுள்ளோம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் மேலும் அமெரிக்காவிடமிருந்து MQ 9B என்ற ஆளில்லா விமானத்தையும் நாம் வாங்கியுள்ளோம் நண்பர்களே. இதை பற்றி நமது Indraiya News channel நண்பர்களுக்கு தெரியும். இது சம்பந்தமான வீடியோ ஒன்று நமது Indraiya News சேனலில் வெளியிட்டுள்ளோம் நண்பர்களே. அவற்றை பார்த்து விவரம் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே நேத்ரா அவாக்ஸ் விமானம், P 8i விமானம் மற்றும் MQ 9B predator என்று சொல்லக்கூடிய 2 எண்கள் விமானங்களும் தற்போது இந்திய வான்வெளியில் பறந்து 24 மணி நேரம் பறந்து நமக்கு வேண்டிய தகவல்களை தந்து கொண்டு இருக்கின்றன. இவையான கண்காணிப்பு பணிகளை வெவ்வேறு வகையில் நமது விமானங்கள் சேகரித்து தந்து கொண்டிருக்கும் போது இவற்றையெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒரு இடத்தில் சேர்க்கப்பட்டு அவற்றிலிருந்து ஒரு முடிவுகள் நாம் எடுக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பதால் ISTAR என்ற ஒரு அமைப்பினை, ISTAR என்ற ஒரு அமைப்பினை தற்போது நமது இந்திய விமானப்படை ஆரம்பிப்பதற்கு முடிவு செய்துள்ள நண்பர்களே. இதற்காக 3 எண்கள் ISTAR விமானங்களை தயாரிப்பதற்காக நமது இந்திய அரசு 6000 கோடி ரூபாயை இதற்கு ஒதுக்கியுள்ளது நண்பர்களே. சிஸ்டத்தின் பணி என்னவென்றால், ஏற்கனவே நேத்ரா விமானம் தகவல்களை தந்து கொண்டிருக்கிறது, P 8i என்ற விமானம் தகவல்களை தந்து கொண்டிருக்கிறது. அதுபோக மீதி MQ 9B என்ற பிரிடேட்டர் வகை விமானங்களும் தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றன. இது மட்டும் இல்லாமல் நாம் மீண்டும் 31 MQ 9B என்று சொல்லக்கூடிய அதற்கு அடுத்த வெர்ஷனான பிரிடேட்டருக்கு அடுத்த வெர்ஷனான ரீப்பர் வகை விமானத்தையும் நாம் கண்காணிப்பு விமானத்தையும் ஆளில்லா விமானத்தையும் வாங்குவதற்கு அனைத்து வகையான முடிவுகளும் எடுக்கப்பட்டு அமெரிக்க நாடு வழங்கும் நிலையில் உள்ளது நண்பர்கள். ஆகவே இவையான தகவலை எல்லாம் ஒன்று சேர்த்து முடிவான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டியுள்ளது நண்பர்கள். ஆகவே ஓரத்தில் உள்ள இராணுவ வீரர்கள் தரக்கூடிய தகவல்கள், இன்டெலிஜென்ஸ் தரக்கூடிய தகவல்கள் இவற்றை தவிர இந்த நேத்ரா விமானங்கள், P 8i விமானங்கள் மற்றும் MQ 9B விமானங்கள் இவை தரக்கூடிய தகவல்களை எல்லாம் இந்த ISTAR என்ற சிஸ்டமானது அவற்றையெல்லாம் ஒன்று சேர்த்து அவற்றின் மூலம் ரியல் டைமாக அவ்வப்போது என்னென்ன நடந்து கொண்டு இருக்கின்றன, பாகிஸ்தானில் என்னென்ன நடந்து கொண்டு இருக்கின்றன, சீனாவில் என்னென்ன நடந்து கொண்டு இருக்கின்றன, எந்த வகையான தாக்குதல்கள் வந்து கொண்டிருக்கின்றன, எவ்வளோ தூரத்தில் வந்து கொண்டிருக்கின்றன போன்றவற்றையெல்லாம் நமது உள்நாட்டில் நிலப்பரப்பில் உள்ள ரேடார்கள் கண்டுபிடிக்க முடியாவிட்டாலும் இந்த விமானங்கள் தரக்கூடிய, இந்த போர் வீரர்கள் தரக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷனை கலெக்ட் செய்து அவற்றில் ஒரு முடிவான போர் நடவடிக்கையை நாம் தொடர்ந்து எடுப்பதற்கு தேவையான ஒரு முடிவை அறிவிப்பதற்கு இந்த ISTAR சிஸ்டம் பயன்படும் நண்பர்களே.
நமது நாட்டின் எல்லை
Intelligence, surveillance, target acquiring, reconnaissance என்று கூறுவார்கள். இதைத்தான் ISTAR ISTAR என்று கூறுகிறார்கள். ISTAR என்று இந்த அமைப்பை தற்போது நமது இந்திய அரசு சுமார் 6000 கோடி ரூபாயில் 3 ISTAR விமானங்களை தயாரிப்பதற்கு தற்போது நமது இந்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ள நண்பர்களே. இந்த ISTAR விமானமானது பல வகை இன்டெலிஜென்ஸ் தகவல்களையும் ரெக்கனைசன்ஸ் என்று சொல்லக்கூடிய உளவு தகவல்களையும் மற்றும் எப்படி தாக்கலாம் என்ற வகையான தகவல்களையும் நமக்கு நமது விமானப்படைக்கு தருவதற்காக இந்த அமைப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே இதன் மூலம் நாம் எதிர்நாடுகள் நம் மீது தாக்குதலை நடத்துவதற்கு முன்பாகவே நாம் என்ன செய்யலாம் என்பதனை இந்த அமைப்பு நமக்கு அனைத்து வகையான கண்காணிப்பு விவரங்களையும் உளவு பணி வேலைகளையும் நமக்கு ஒரு காம்ப்ரிஹென்சிவ் அடிப்படையில், ஒட்டுமொத்த அடிப்படையில் முடிவு செய்து இந்த வகையான நடவடிக்கையை எடுக்கலாம் என நமது உயர் இராணுவ அதிகாரிகள் உடனடியாக முடிவெடுப்பதற்கு, அந்த இலக்குகள் நம் மீது வருவதற்கு முன்பாகவே என்னென்ன வகையான நடவடிக்கை எடுக்கலாம் என்பதையெல்லாம் இது ஒட்டுமொத்தமாக நமக்கு ஒரு முடிவு கொடுத்துவிடும். அந்த முடிவின் அடிப்படையில் நமது முப்படையை சேர்ந்த உயர் அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள் ஒரு முடிவான எதிர் தாக்குதல் நடத்துவதற்கு தேவையான ஒரு இறுதியான ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு, உடனடியாக எடுப்பதற்கும் உடனடியாக நமது எதிர்த்தாக்குதலை அனுப்புவதற்கும் இந்த வகையான ISTAR என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பு பயன்படும் என்று தெரிகிறது நண்பர்களே. ஆகவே நாம் அதிகப்படியான இராணுவ ஆயுதங்களை சேகரித்து வைத்திருந்தாலும் புது புது தொழில்நுட்பங்களை நாம் கண்டுபிடித்து புது புது ஆயுதங்களை நாம் தினந்தோறும் நமது இந்திய இராணுவத்தில் சேர்த்து வந்தாலும் எதிர்நாடுகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றன, எதிர்நாடு இலக்குகள் எவ்வாறு வந்து கொண்டிருக்கின்றன, ஸ்டெல்த் விமானங்கள் என்று சொல்லக்கூடிய ரேடார்கள் கண்களுக்கு தெரியாத தாக்குதல் விமானங்கள் அல்லது ட்ரோன்கள் உள்ளே நுழையும் போது அவற்றையும் கண்டுபிடிக்கும் வகையில் நாம் தற்போது பல வகையான புது வகையான ஆயுதங்களையும் தற்போது நாம் தயாரித்து வைத்துள்ளோம் நண்பர்களே. ஆகவே இதன் அடிப்படையில் இந்த ISTAR அமைப்பு நமது இந்தியா தற்போது ஆரம்பித்துள்ளது. ஆகவே பாகிஸ்தானை விட இன்னும் அதிகமான கண்காணிப்பு பணியில் நாம் தீவிரமாக ஈடுபடும் வகையிலும் மிக சிறந்த கண்காணிப்பு பணியை செய்வதற்கும் நமது விமானப்படையும் நமது அரசும் மிக தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, நாம் நமது நாட்டின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை உண்மையான நடவடிக்கைகளை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் தயவுசெய்து உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது நமது பிளேலிஸ்டில் உள்ள ஒவ்வொரு வீடியோவையும் பாருங்கள் நண்பர்களே. நம் நாட்டில் இராணுவம் எவ்வாறு நமது நாட்டிற்கு பாதுகாப்பு அளித்து கொண்டிருக்கிறது, எவ்வகையான விமானங்கள் மற்றும் போர் ஆயுதங்கள் நாம் தயாரிக்கின்றோம், எவ்வகையான ஆயுதங்களை வாங்குகின்றோம், எந்த அளவில் நாம் சீனா மற்றும் பாகிஸ்தானை எதிர்கொள்வதற்கு எவ்வகையில் நாம் தயாராக உள்ளோம் என்ற விவரங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த வீடியோக்களை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நண்பர்களே, இந்த சேனலானது உங்களுக்கு ஒரு ஒட்டுமொத்த தகவல்களை திரட்டி தருகிறது நண்பர்களே, அவ்வளவுதான். நீங்கள் பத்திரிகைகள் படிப்பவர்களாக இருக்கலாம், ஆங்கில பத்திரிகைகளை படிப்பவர்களாக இருக்கலாம், சில நண்பர்கள் ஆங்கில செய்திகளை டிவிகளில் பார்ப்பவர்களாக இருக்கலாம். ஆனால் அனைத்து வகையான தகவல்களையுமே நீங்கள் ஒரே நேரத்தில் பார்ப்பதற்கு முடியாத, நேரம் கிடைக்காத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். ஆகவே நண்பர்கள் தயவு செய்து இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி வீடியோக்கள் வெளியிட்டவுடன் உங்களுக்கு வந்து சேரும் வகையில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருமாறு ஏற்பாடு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.